வணக்கம். நான் கோயம்புத்தூர் திருமூலர் சித்தர் பீடம் சிவராஜ யோகி பேசுகிறேன். இப்போது திருமந்திரமும் வேறு சில நூல்களோட ஒப்பீடு. திருமந்திரம் இப்போ நிறைய புத்தகங்கள் இருக்குது, யூடியூப் சேனல் இருக்குது, அது வழியாக அறியலாம். ஆனால் அது ஒரு ஒப்பீடு செய்து படித்தா இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிய வரும். அப்போது என்னாச்சுன்னா, சக்திபாத் யோகா, சட்சக்கர நிரூபணம் போன்ற நூல்களை படித்துவிட்டு அதன் பிறகு திருமந்திரத்தை படித்தால் சட்சக்கரத்தின் நிரூபணத்தில் என்ன இருக்கிறோ அதை விட அதிகமான தகவல்கள் திருமந்திரத்தில் இருக்குது நமக்கு தெரிய வரும். இதேமாதிரி உங்களுக்கு சைவ சித்தாந்த கருத்துக்கள் அதில் இருக்கின்றன, சித்த மருத்துவ கருத்துக்கள் இருக்கின்றன, காயகல்ப பயிற்சிகள் அதில் இருக்கின்றன. இப்படி பல விஷயங்கள் அதில் இருக்குது. அது ஒரு கம்பேரிட்டிவ் ஸ்டடி செய்தால் தான் அது நிறைய விஷயங்கள் புரிய வரும். இப்போ உதாரணமாக சரயோகாவும் திருமந்திரமும் ஒரு ஒப்பீடு செய்து பார்க்கும்போது சரயோகா நூல்கள், இந்த சரயோகாவில் ஞான சரநூல் இருக்குது. ஆனால் இங்கே யோக சரயோகா, யோக சரநூல், அடுத்தது வர்ம சரநூல் இருக்குது. அதெல்லாம் ரொம்ப அட்வான்ஸ்டு. அதில் கூறக்கூடிய தகவல்களை விட அதிகமான தகவல் திருமந்திரத்தில் இருக்குது. அதை தெரியப்படுத்துக்கு தான் திருமந்திரமும் சரயோகமும் ஒரு ஒப்பீடு என்ற தலைப்பில் சில பயிற்சிகள் அப்லோடு செய்து கொண்டிருக்கிறேன். அதன் ஒரு பகுதியை தான் 774வது பாடல், திருமந்திரம் 774வது பாடலில் நிறைய விஷயங்கள் அதில் சொல்கிறாங்க. அதாவது இந்த உயிர்ப்பு, நம்ம ப்ரீத்திங் செய்யக்கூடிய எண்ணிக்கை குறைந்தால் ஆயுஸ் பெருகும். எண்ணிக்கை குறைந்தாலும் குறைஞ்சால் அது சொன்னால் அது எண்ணிக்கை குறையும், ஆனால் length of breathing will increase. பிராணாயாமத்தை பொறுத்த வரைக்கும் என்னாச்சுன்னா, சாதாரண ப்ரீத்திங்னா இன்ஹேல் எக்ஸேல் இன்ஹேல் எக்ஸேல் ரெண்டும் ஒரே மாதிரி நடக்கும். பிராணாயாம பயிற்சியில் என்னாச்சு, இன்ஹேலை விட எக்ஸேல் டபுள் டைம் எடுக்கும். அப்போ அந்த டைம் லென்த்து கூடுது, நம்பர் ஆஃப் ப்ரீத்திங் கம்மியாகுது. இப்போ 21,600 தடவை சுவாசம் பண்ணால் அவன் 100 120 வருஷம் வரை இருப்பான். அதோட கம்மியாக எண்ணம் கம்மியாகணும், லென்த்து இன்க்ரீஸ் ஆகணும். அப்போ அதிக நாள் வாழ்ந்திருப்பாங்க. அப்போ இந்த டெக்னிக் கடலில் டர்ட்டில் அப்படி தான் செய்யுது. டர்ட்டில் இன்ஹேல் செய்து ரொம்ப நேரம் அப்படி உள்ள வச்சு மெதுவாக ஸ்லோ எக்ஸலேஷன் 500 வருஷம் வரை இருக்குது. அப்போ அதே மாதிரி இந்த ப்ரீத்திங் பேட்டர்னை மாற்றி அமைத்தால், reduce the number of breathing, increase the length of the breathing, அப்படி செய்யும் ஆயுஸ் பெருகும். அதை தான் அவர் இன்னும் இந்த பாட்டில் சொல்கிறாரு. அது மாத்திரமல்ல, இந்த டெப்த் ஆஃப் ப்ரீத்திங், அதாவது 12 இன்ச்சு ப்ரீத்திங்னு ஒன்று இருக்குது. 12 இன்ச்சு ப்ரீத்திங்னா இன்னும் ஏதாவது 8 அங்கே அங்குலத்தை தங்க வச்சு 4 அங்குலத்தை விட்டால் அவங்க வந்து லைஃப் வந்து 100 120 வயசு வரை இருக்கலாம். அதே சமயம் இழுக்கிறது வந்து 12 அங்குலம் இழுத்துட்டு அதை 4க்கு பகரம் 5 அங்குலம் வெளியே விட்டால் ஆயுசு குறையும், 6 அங்குலம் வெளியே விட்டால் ஆயுசு குறையும், இவ்வாறு ஆயுசு குறையும். அப்போது நம்பர் ஆஃப் ப்ரீத்திங்னு உள்ள இது ஒன்று சரயோகாவில் இருக்குது. அதுபோக டெப்த் ஆஃப் the breathing, அதாவது இன்டென்சிட்டி ஆஃப் ப்ரீத்திங். இப்போ இன்டென்சிட்டி ஆஃப் ப்ரீத்திங்கை தான் அவங்க வந்து இன்ச்சு 12 அங்குல ப்ரீத்திங்னு சொல்கிறது, அங்குலம் இன்ச்சு யூஸ் பண்ணுறது, அது டெப்த்து இன்டென்சிட்டி. அப்போ என்ன மேட்டர்னா, இந்த இங்கே அங்குலம் வந்து 12 அங்குலம் மூச்சை உள்ளே இழுத்து 4 அங்குலம் வெளியே விட்டால் அவங்களுக்கு லைஃபு 120 வயசு வரை இருக்கும். அதே சமயம் 12 அங்குலம் இழுத்துட்டு 5 அங்குலம் வெளியே விட்டான்னா அது லைஃபு குறையும், 6 அங்குலம் வெளியே விட்டால் லைஃபு குறையும். அப்போது உள்ளே தங்குறது ஏர், அந்த ஏர் இல்லை வைட்டல் எனர்ஜி 8 அங்குலமாக இருந்தால் ஃபுல் லைஃப். 8 அங்குலம் உள்ள தங்கணும், 4 அங்குலம் வெளியே போயிட்டு 8 அங்குலம் தங்கினால் full life, life span full. அதே சமயம் அவங்க வந்து தெரியாமலும் due to stress and strain அதில் இல்லாத இருந்து 4 அங்குலம் வெளியே விடுறதுக்கு பதிலாட்டு 5 அங்குலம் வெளியே விட்டால் லைஃப் குறையும், 6 அங்குலம் வெளியே விட்டால் லைஃப் குறையும், இல்லை 4.5 அங்குலம் 5.5 அங்குலம் விட்டால் லைஃப் குறையும். அப்போ எவ்வளவு லைஃப் குறையும்? ப்ரீத்திங்கை வந்து ஃபாஸ்ட்டாக விடுறதுனாலையோ அல்லது இன்டென்சிட்டியில் இன்ச்சு ப்ரீத்திங்கில் 4 அங்குலத்துக்கு அதிகமாக எவ்வளோ எவ்வளோ வெளியே விட்டால் லைஃப் எப்படி எப்படி குறையும், எந்த அளவுக்கு குறையும்னு உள்ள அளவு வந்து திருமந்திரத்தில் இருக்குது. சரயோகாவில் இப்படி வயசை பற்றி சொல்லலை, ஆயுசு குறையும்னு உள்ள ஒரு தகவல் தான் இருக்கே தவிர திருமந்திரத்தெல்லாம் கரெக்டு ஒரு கால்குலேஷன், இவ்வளோ இஞ்சு போனால் என்ன லைஃப் அப்படிங்கிறது 100 வயசுலேருந்து 80 வயசு, 60 வயசு, கடைசியாக 25 வயசு வரை வாழக்கூடிய ஆள்கள் எப்படி ப்ரீத்திங் பேட்டர்ன் ராங்காட்டு இருக்குது, அந்த ப்ரீத்திங் பேட்டர்ன் ராங்காக இருக்குன்னு உள்ள தகவல் திருமந்திரத்தில் சொல்லப்படுகிறது. இந்த தகவல் இதனால் என்ன பிரயோஜனம்னா, இதை தெரிந்து கொண்டால் ப்ரீத்திங் பேட்டர்னை மாற்றினால் பிராணாயாமப்படியும் சரயோகாப்படியும் திருமந்திரம் சொல்லக்கூடிய ஒரு உபதேச அடிப்படையிலும் நம்முடைய breathing pattern, length of breathing and number of ப்ரீத்திங்கை ரீமாடிஃபை பண்ணி அதை ரீமாடல் பண்ணி ரீபேட்டர்ன் செய்தால் அந்த லைஃப்பை நம்ம லைஃப் ஸ்பேனை அதிகப்படுத்த முடியும். அப்போ இதுக்கு வேண்டி பல ஆராய்ச்சிகள் அமெரிக்காவிலையும் இந்த சரயோகாவை பற்றி ஆராய்ச்சிகள் பண்ணி சரயோகாவில் இருக்க எல்லாம் ரொம்ப கரெக்டான தகவல் தான் சொல்கிறாங்க. அது மாத்திரம் இல்லை, மனுஷனுக்கு 160 வயசு வரை வாழ்வது எப்படின்னு உள்ள ரிசர்ச்சஸ் போயிட்டுருக்கு.
ஏன்னா ரிசர்ச் அது போகுது வந்து இந்தியாவில் ஒரு ராஜா காயகல்ப பயிற்சி இதே மாதிரி ஆயுசு இதெல்லாம் பரீட்சை எல்லாம் பண்ணி 160 வயசு வரை ஒரு வாழ்ந்து காமிச்சார். அதற்கு பிறகு தான் ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்காரங்கெல்லாம் உலக லெவலில் லைஃப் ஸ்பேன் 160 வயசு எப்படி பண்ணுறதுன்னு உள்ள டெக்னிக்கை அவங்க யோசனை பண்ணி இந்திய காயகல்பத்துக்கு போட்டியாக ஒரு வெஸ்டர்ன் காயகல்பமும் உருவாக்கி ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. அது ஓரளவு அவங்க வெற்றியும் கண்டிருக்காங்க. ஸோ அந்த முறையில் திருமந்திரத்தின இதில் வந்து ப்ரீத்திங் ரீபேட்டர்ன் பண்ணுறது இந்த லைஃப் ஸ்பேனை மாற்றி அமைக்க முடியும் என்ற விளக்கம் உள்ளது. இப்போ வந்து இதில் வந்து என்னாச்சுன்னா 80 வயசு வரை வாழக்கூடிய ஆட்கள் எந்த மாதிரி ப்ரீத்திங், 62 வயசு வரை வாழக்கூடியவங்களுக்கு ப்ரீத்திங் பேட்டர்னை பற்றி திருமந்திரத்தில் விளக்குகிறார். ஏறிய ஆறினில் 80 சென்றிடும் தேறிய எழில் சிறக்கும் வகை எண்ணில் 6 ஒரு 10 அவிழ்ந்த இரண்டையும் தேறியே நின்று தெளிந்து உரைக்கவே அப்படின்னு உள்ள சொல்கிறார். அதாவது இதில் சிம்பிளாக உள்ள இது என்னாச்சுன்னா வந்து 8 6 இன்ச்சு குறைஞ்சால், அதாவது 6 இன்ச்சு குறைஞ்சால்னு சொன்னால் 12 இன்ச்சு இழுத்து 6 இன்ச்சு குறைஞ்சார்னா வயசு 80. அதே சமயம் வந்து அது ஏழாட்டு போனான்னா 62 வயசாயிரும். அப்போது லைஃப் குறையும். அந்த இன்ச்சு 4 இன்ச்சு வெளியே போகிறதா இருந்தால் அது இவ்வளவு, அது நீங்களே கால்குலேட் பண்ணிடலாம். நான் வந்து ஒரு டேபிளே க்ரியேட் பண்ணியிருக்கேன். அதை டேபிளே க்ரியேட் பண்ணி பார்த்தா ஒரு ஆயுசு அவங்க கால்குலேஷன் எவ்வளோ வருதுன்னு உள்ள கண்டுபிடிக்கலாம். அப்புறம் வந்து அந்த 12 பை 4 பை 12 ஈக்குவல் டு 120 அப்படின்னா இது எவ்வளோ வருதுன்னு, அந்த 4.5 வந்தால் எவ்வளோ லைஃப் குறையும், 5 வந்தால் எவ்வளோ லைஃப் குறையும் உள்ள டேபிள் க்ரியேட் பண்ணிக்கலாம். அந்த டேபிளை நான் க்ரியேட் பண்ணிவிட்டு அந்த சில ஸ்டூடெண்ட்டுடைய ஜாதகத்தோட மேட்ச் பண்ணி பார்த்தோமா, ஜாதகத்துலேயே அந்த லைஃப் தான் இருக்குது. இவங்க ப்ரீத்திங் பேட்டர்னில் இந்த திருமந்திரத்தில் உள்ள அளவுகோலை நான் வச்சு ஒரு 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 டைம் ஒரு டேபிள் உண்டாக்கி அந்த டேபிளில் வரக்கூடிய சில ஸ்டூடெண்ட்ஸுடைய ப்ரீத்திங் பேட்டர்னையும் கம்பேர் பண்ணும்போது அது உண்மையாக தான் இருக்குது. ஜாதகத்தில் சில ஜாதகத்தில் சொல்லி இந்த ஜாதகக்காரன் இத்தனை வயசு வரை தான் இருப்பான்னு இருக்கும். அதை பார்த்தா ரெண்டும் கரெக்டாக இருக்குது. அப்போ என்ன ஆச்சுன்னா இதை மாற்றி அமைக்கணும்னா இது திருமந்திர அடிப்படையிலான சரயோகா, அதாவது வெளியே வந்து சரயோகா, யோக சரநூல், வர்ம சரநூல் நல்லா இருக்குது. அது மாதிரி திருமந்திரத்துலேயும் இந்த போர்ஷன், அதாவது சரநூல் வந்து ஆயுஷ் பரீட்சைன்னு உள்ள செக்ஷனில் இருக்குது. அந்த சரநூல் கைடன்ஸ் படி நம்ம இது பயிற்சி செய்தால் இந்த மூச்சு ஜாதகத்தினால் வரக்கூடிய லைஃப் ஸ்பேனையும் மூச்சு பேட்டர்னால் வந்து குறையக்கூடிய லைஃப் ஸ்பேனை மாற்றி அமைத்தால் அது வந்து சரியாயிடும். அப்போ என்ன செய்யணும்னா ஒரு மினிட்டுக்கு எத்தனை ப்ரீத்திங்னு கால்குலேட் பண்ணி அந்த ஆள் என்ன ப்ரீத்திங் பண்ணுறான் அதை வந்து Deep breath, deep breath and number of reduction in number of breathing, இதை நம்ம வந்து பிளான் பண்ணி அதுக்கேற்ற உள்ள அனுலோமா விலோமாவோ அதுக்கேற்ற உள்ள கும்பகங்களை ஆக்டிவேட் பண்ணி நம்ம வந்து வாழ்க்கையை நீட்டிப்பு செய்ய முடியும். அதுக்கு வேண்டிதான் இது தகவல் செய்யுது. ஆயுசு நம்பர் ஆஃப் ப்ரீத்திங் குறைஞ்சா ஆயுசு இவ்வளோ இவ்வளோ குறையுது, நம்பர் ஆஃப் அங்குலம் குறைஞ்சா இவ்வளோ இவ்வளோ குறையுதுன்னு உள்ள தகவல் இதுக்கு வந்து ஆட்களை பயமுறுத்துறதுக்கு இல்லை. அதை வந்து படித்து தெரிந்து கொண்டு ப்ரீத்திங் பேட்டர்னை மாற்றினால் லாங் லைஃப் கிடைக்குன்னு உள்ள ரகசியம் திருமந்திரத்தில் உள்ளது. அது வந்து அரிய தகவல்கள். இத்தனை இத்தனை வயசு, இத்தனை குறைஞ்சா இத்தனை வயசுன்னு உள்ள அளவுக்கு உள்ள இது வந்து சரநோக நூல்களில் காணப்படவில்லை, ஆனால் திருமந்திரத்தில் காணப்படுகிறது. அதுதான் திருமந்திரத்தின் விசேஷம். அதனை படித்து அது திருமந்திர வகுப்புகளும் அதன் அடிப்படையிலான யோகா பயிற்சிகளும் நான் வந்து மூச்சு பயிற்சியை மாற்றியமைக்கக்கூடிய பயிற்சிகளும் டைரெக்டாகட்டும் ஆன்லைன்லையும் கொடுக்குறேன். தேவை உள்ளவர்கள் தொடர்பு கொள்ளவும். தொடர்பு எண் அடியில் உள்ளது. அதை பார்த்து தெரிந்து வணக்கம்.